Hi friends, welcome to Jaya's Garden. என்ன கவராக வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. கண்ணு வந்து பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம அந்த கவர் எதுவுமே ஓப்பன் பண்ணல. பட் நிறைய கவர் வந்ததுனால சரி அட்லீஸ்ட் அதை ஓப்பன் பண்ணுற வேலையவாது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 2 3 4 5 6 7 7 கவருக்குள்ளே வந்து எனக்கு அவங்க விதை அனுப்பி வச்சுருந்தாங்கங்க. அது மட்டும் இல்லை, ஷேர் பண்ணுறதுக்கும் ஒரு சில பேர் நிறைய விதைகள் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அது யார் யார் என்னென்ன விதைகள் அனுப்புனாங்கங்கிறத உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் நான் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது எனக்கு தெரியல அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்பேன். பட் இப்போ எனக்கு அதுக்கான என்ன சொல்கிறது, மனநிலை, கண்ணு எதுவுமே எனக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ அதனால நான் ஃபோன் பண்ணிலாம் கேட்கல, அவங்க தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேங்க. சதீஷ் குமார் அப்படிங்கிற தம்பி வந்து செங்கல்பட்டு, அவங்க நமக்கு என்னெல்லாம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, வெள்ளை குண்டு கத்தரி, பழக்கிளை கொத்தவரை, சூப்பர் சிற்றகத்தி, அப்புறம் வந்து ப்ரௌன் கலர் இண்டிகோ ரோஸ் டொமேட்டோவும், ப்ரௌன் செரி, ப்ரௌன் பெரியா, அது என்னன்னு கேட்கணுமே தம்பிகிட்ட. அடர் பச்சை பருமன் வெண்டை, இதுவும் பல கிளையா, சூப்பர் இல்லை? எப்படியாவது பத்திரமா வளர்க்கணும். போன தடவை போட்டு இந்த கண்ணு மேலேயே போகலையா. மஞ்சள் முள்ளு கனகாமரம். அதுக்கப்புறம் இது வந்து என்னன்னு தெரில எனக்கு, தம்பிகிட்ட தான் கேட்கணும். ஏதோ ஒரு கிழங்கு வகையை வந்து அனுப்பியிருக்காங்க, இது என்னங்கிறத தம்பிகிட்ட கேட்கணும். இதெல்லாம் சதீஷ்குமாருங்கிற தம்பி நமக்கு அனுப்பி தந்தது. இவங்க வந்து ஜெயின் பிலிப்ஸ் அப்படிங்கிற சகோதரி வந்து சேலத்துல இருந்து அனுப்பி கொடுத்துருக்காங்க. ஸ்பினாச் பாலக்கீரை மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் பம்கின் சீடு, அதுக்கப்புறம் ஃபுட் காக்கரி ஸ்பெஷலாக இது வந்து இதுவா, அது என்ன ஃபுட் காக்கரினா அது என்ன மிதுக்கங்காய் மாதிரி தெரியுது படத்தை பார்த்தா, அதுதானாங்கிறத சொல்லுங்க. பட் இங்கிலீஷில் போட்டதுனால நமக்கு அது என்னன்னு புரியல. இது என்னன்னு எனக்கு தெரியல, பூனைக்காளி மாதிரி தெரியுது, அப்படி எழுதாமல் விட்டுருக்காங்க. இது மஸ்க் மில்லன் இருக்குது, அது கூட சில்லியும் கிடக்குது. ஓகே, இவங்கெல்லாம் இது வந்து ஜெயின் சிஸ்டர் வந்து நமக்கு அனுப்பி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து மாலினி சிஸ்டர், இது வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ற மாதிரி அனுப்பி தந்திருக்காங்க.
ஒரு விதை, அதுவும் நிறைய. இதை பார்த்தா சூரியகாந்தி விதைகள் மாதிரி தெரியுது, எழுதலை, பட் இது சூரியகாந்தி விதைகளாக தான் இருக்கணும். பார்த்தா அப்படிதான் தெரியுது. நமக்கு ரெண்டு எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணி விட்டுறலாம். Jeevitha sister, I am really very very sorry. என்னுடைய சுச்சுவேஷன் எனக்கு இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. இவங்க வந்து ஏதோ ஒரு இது அனுப்பியிருக்காங்க, ரொம்ப சேஃபாக தான் அனுப்பியிருக்காங்க. பட் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்காதனால காஞ்சிடுச்சு. என்ன செடின்னு எனக்கு தெரியலை. ரியலி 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 சாரி. இது மாதிரிலாம் நான் இது வரைக்கும் பண்ணினதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். என்னுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். மன்னிச்சிருங்க சிஸ்டர். ஆனாலும் உங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஓம் சரவணா ஆயில் மில் திருச்சி, அதுலேருந்து நமக்கு வெண்டைக்காய் கிடக்குது, பூசணிக்காய் இருக்குது. கண் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியாததுனால ஒரு சிலதை எனக்கு ஐடென்டிஃபை பண்ண சிரமமாக இருக்குது. அப்படியே வெளியே எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டேன். அது என்னென்னா கண் இப்போ கொஞ்சம் வீக்கெல்லாம் வத்தி இருக்கு. ஆனால் இன்னும் கண் வந்து தெளிவாக நல்லா வந்து கண் விரிஞ்சாதானே நமக்கு அது தெளிவாக பார்வை தெரியும். ஒரு மாதிரி ஒரு மங்கலாக தெரியுது. எனக்கு அது இரிட்டேஷனாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இன்னும் சீடு இலவச விதைகள்லாம் இன்னும் நான் அனுப்பாமல் இருக்கேன். இது வந்து பார்த்தாக்க எனக்கு புளிச்சக்கீரை மாதிரி தெரியுது. Thank you so much. இவங்க நேம் தெரியல, ஓம் சரவணா ஆயில் மில் அப்படிங்கிற இதுல இருந்து சகோதரனா சகோதரியான்னு தெரியல, நமக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்து ஸ்னேகா ரமேஷ் அப்படிங்கிற சிஸ்டர் என்ன அனுப்பியிருக்காங்கன்னு என்னன்னு தெரியாம திணறிக்கிட்டு இருந்தேன். அவங்களே எனக்கு போட்டுட்டாங்க. புட்டு முருங்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. புட்டு முருங்கைன்னா லைட்டாக அதாவது கசக்கும், காய் கசக்கும். நான் கூட பிடுங்கி தூர போட்டுட்டேன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன்ல, அதனால அவங்க அனுப்பி தந்திருக்காங்க. அதாவது காய் கசக்கும், பழம் வந்து இனிக்கும்ல, அந்த புட்டு முருங்கை. இதை வத்தல் கூட போடலாம் நாங்கள். ஸோ இதை தனியாக எங்கேயாவது போட்டு வளர்க்கணும். அடுத்து கிட்னி பீன்ஸ். ஆமாம், நான் வந்து இதுவும் நினச்சிட்டேன், காராமணி நினச்சிட்டேன். நல்ல வேலை எழுதி அனுப்பியிருந்தாங்க கிட்னி பீன்ஸ் அப்படி. இப்போ இது வந்து மயில் மாணிக்கமா. Thank you, thank you so much Sneha Ramesh sister. அதுக்கப்புறம் இவங்க யார் அப்படின்னா பர்வீன் அப்படிங்கிற சிஸ்டர் நமக்கு என்ன அனுப்பி தந்திருக்காங்க. ரொம்ப சேஃபாக இங்கே பாருங்களேன், அதை வந்து இது பண்ணியிருக்காங்க, பின் பண்ணி அனுப்பி தந்திருக்காங்க. எல்லாமே தனித்தனியாக பின் பண்ணியிருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க. பர்மன் வெண்டை, டெடி பேர் அந்த இது இருக்குல்ல சூரியகாந்தி அது. அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி வெண்டைன்னு நினைக்கிறேன், இது கஸ்தூரி வெண்டை. அதுக்கப்புறம் அகத்திக்கீரை. இது என்ன அகத்திக்கீரை? சிவப்பு அகத்திக்கீரையாக இருந்தால் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். அதுதான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன். ஓகே, இந்த நேரத்தில் நம்ம வந்து சதீஷ்குமார் பிரதர், அதுக்கப்புறம் Parveen sister, Jeevitha sister, Sneha Ramesh sister, அதுக்கப்புறம் Om Saravana oil mill sister, அதுக்கப்புறம் ஜெயின் பிலிப் சிஸ்டர். பெயரை தப்பாக உச்சரிக்கிறேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியலை, சாரி. மாலினி சிஸ்டர். இவ்வளோ பேருக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன் உங்கள் சார்பாக.
ஒரு சில நிறைய இருக்கிறத நம்ம வந்து அருகாமையில் இருக்கிறவங்க, ஏன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒரு 10 பேருக்கு 5 பேருக்கு வர மாதிரி விதைகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா நான் அதை வந்து வெளியில் கொடுக்கறதில்ல. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து லோக்கலில் இருப்பாங்க இல்லையா, நேரில் வந்து வாங்கிக்கிறவங்க, அவங்களுக்கு தான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு அப்படின்னாக்கா பாக்கெட்டில் போட்டு சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்குறேன். அது எப்போவுமே அதுதான் வழக்கம். சில பேர் வந்து இந்த நேம் உள்ளவங்க கொடுத்ததை கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. நான் அப்படி ஒரு இது வச்சுருக்கேன். ஒரு 10 பேர் 20 பேர்னா லோக்கல்லையே ஷேர் பண்ணிடுது. பட் லோக்கலில் ஷேர் பண்ணும்போது என்னால் வீடியோ போட முடியறதில்ல. ஏன்னா மொத்தமாக போய் 20 பேர் வாங்க நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி என்னால் கொடுக்க முடியறதில்ல. ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு ஒவ்வொருத்தராக நிறைய பேர் வந்து ஸ்கூலில் வந்து ஒரு சில பேர் வந்து சப்ஸ்கிரைபர், வெளியில் உள்ள சப்ஸ்கிரைபருமே வந்து வாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்க வருவாங்க. அப்புறம் ஸ்கூல்ஸில், அப்புறம் நியர்பையில், அப்புறம் வந்து வெளியில் இந்த வேல்யூஷன் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் வேறு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்குறனால அதெல்லாம் நமக்கு வீடியோவாக இது கொடுத்தேன் இது கொடுத்தேன் டெய்லி போட முடியறதில்ல. அந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணுறதும் ஏகப்பட்டது. இதுக்கு ஈக்குவல்னு சொல்லக்கூட அதை விட அதிகமாகவே ஷேர் பண்ணுறோம். பட் அதை நமக்கு சொல்ல முடியறதில்ல. அதனால நேம் சொல்லி கேட்காதீங்க. அது மாதிரி என்கிட்ட விதைகள் கேட்குறவங்க எனக்கு என்னென்ன விதைகள் வேணும்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவுமே என்னால் வந்து அப்படி கொடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன் அப்படின்னாக்கா வந்து இப்போ ஒரு 100 பேருக்கு நான் போடுறேன் அப்படின்னா 100 பேருக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு பார்த்து போடுற அளவுக்கு எனக்கு வந்து டைம் கிடையாது. ஸோ நான் வந்து ஒரு 15 அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு வச்சுக்குவேன். 15 டப்பாவில் போட்டு வச்சுட்டு கட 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 கடன்னு 15 ஒரு பாக்கெட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக கவரில் போட்டுருவேன். ஸோ உங்களுக்கு தேவைப்படுறதும் அதில் இருக்கலாம், தேவை இல்லாததும் இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேவையானதை எடுத்துகிட்டு தேவையில்லாதது எல்லாத்தையுமே, ஆனால் மேக்ஸிமம் வந்து யார் எவ்வளோ என்னென்ன கேட்டிருக்கீங்களோ அதுவாக தான் பார்த்து போடுறேன் நான். ஸோ தேவை உள்ளதை நீங்கள் வச்சுட்டு தேவையில்லாதது ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். பட் நான் வந்து கேட்டதை கொடுக்கலேனோ இல்லை அதிகமாக கொடுக்குறேனோ நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்க வேணாம். என்னுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு கட்டாயம், இது என்னுடைய பணி, என்னுடைய கடமை, நான் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனே தவிர எனக்கு அதற்கான நேரம், என்ன சொல்கிறது, வேலை பார்த்துட்டு அதை பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு 10 பேர் 5 பேருக்கு இல்லை 20 பேருக்கு அப்படிங்கிறது சாத்தியம், அது ஈஸியாக பண்ணிடலாம். பட் அது என்னமோ தெரிலங்க, எனக்கு எப்போவுமே வந்து ஒரு 300-400 கவர் வந்துடுது. அதை நான் பிரித்து பிரித்து 100 150 100 150 போட்டு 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 நான் அனுப்புகிறேன்னா அது எனக்கு ரொம்ப மலைப்பாக இருக்குது. அதனால் புரிஞ்சுக்கோங்க. நிறைய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட சேனல் பற்றி. நம்ம சேனலில் அதிகமான குடும்பங்கள் வரவும் அதிகமாக இந்த மாதிரி விதை பகிர்வுனால எல்லாரும் பயனடையவும் அது பிரயோஜனமாக இருக்கும் எல்லாருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட சேர்ந்து இந்த சகோதர சகோதரிகளுக்கும் நீங்களும் thanks சொல்லுங்கள், உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க. Thank you so much. Happy gardening. Thanks for வாட்சிங்.